வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு அலசநத்தம் அரசு நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நமது தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட அலசநத்தம் நடுநிலைப்பள்ளியில் நம் தாய்நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளியின் வளாகத்தில் நமது தேசிய கொடியினை மூவர்ண கொடியினை ஏற்றி வைத்து தேசத்தந்தை காந்தியடிகள் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பத்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு ஆஞ்சப்பா மற்றும் ஓசூர் ஸ்கிராப் டீலர்ஸ் அசோசியேஷன் தலைவருமான சமூக ஆர்வலருமான கே முருகன், எஸ் சுந்தரமூர்த்தி, மகாலிங்கம் கலந்து கொண்டு நமது இந்திய நாட்டின் கொடியினை ஏற்றி வைத்து பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுதுகோல், சீருடைகள், டிபன் பாக்ஸ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அலசநத்தம் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி விஜயலட்சுமி, பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் திருமதி ராதா மற்றும் ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளர்களை வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் திருமதி ரோஸ், லூசியா, வெங்கடேஸ்வரி, சுஷ்மா, ஜெயசித்ரா, தமிழ்ச்செல்வி, காந்திமதி, தாமரைச்செல்வி, சரஸ்வதி, ஜெயந்தி, சியாமளா, தேவி, தமிழ்ச்செல்வி, கணினி ஆசிரியர் ஹேமலதா, உடற்கல்வி ஆசிரியர் அனிதா, ஓவிய ஆசிரியர் செந்தில் மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட் தலைவர் கார்த்திக், செயலாளர் ஸ்ரீசங்கரி, பொருளாளர் நாகேந்திரன், லிக்தி விக்னேஷ் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட வண்ணம் பூசுவோர் சங்கத் தலைவர் எஸ் மணி மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக தமிழ்ச்செல்வி அவர்கள் அனைவருக்கும் நன்றி உரை வழங்கினார்கள். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கேக்கலப்பா. Super super super. இன்னைக்கு என்ன day? Very good. Independence Day. எத்தனாவது Independence Day? Seventy eight. Oh my God, seventy eight years ஆயிடுச்சுல? Yes or no? Seventy eight years of Independence Day. நான் ஒரு குட்டி விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்காக? சொல்லட்டுமா? எல்லாரும் கேப்பீங்களா? கேட்கறதா இருந்தா கை தூக்குங்க. கேட்க மாட்டேன்னா தூக்க வேண்டாம்.
ஆ, கேட்க மாட்டீங்களா மேடம்? எஸ், எல்லாரும் கேட்பீங்க. Very good, super super. Put your hands down. Yes, உங்க எல்லா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மேடை பேச்சாளர் இருப்பாங்க. அவங்களோட ஸ்பீச் நான் எப்பவுமே கேட்டுட்டே இருப்பேன் டு பூஸ்ட் my self. என்ன நான் பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக அவங்களோட பேச்சு நான் கேட்டுட்டே இருப்பேன். ஓகேவா? அவங்க பேசின ஒரு குட்டி விஷயம் நான் உங்களுக்கு நான் இப்ப ஷேர் பண்ணட்டுமா? எல்லாரும் கேட்க ரெடியா? Wow, energy came back. Super. உங்க எல்லாருக்கும் யானை தெரியுமா? யானை எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும். என்ன இருக்கும்? தும்பிக்கை இருக்கும். Very good. யானை பெருசா இருக்கும். அதோட காது எப்படி இருக்கும்? யானையும் பெருசா இருக்கும், காது பெருசா இருக்கும், தும்பிக்கையும் பெருசா இருக்கும். ஆமா தானே? எனக்கு பிடிச்ச மேடை பேச்சாளர்னு சொன்னேன்ல, ஒரு கோயிலுக்கு போயிருந்தாங்களாம். ஓகேவா? அந்த கோவில்ல ஒரு பெரிய யானை கோவில் வாசல்ல நின்னு இப்படி பண்ணிட்டு இருந்தது. கோவில் வாசல்ல இருக்க யானை என்ன பண்ணும்? Very good, you are brilliant students ma'am. ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆமா தானே? நம்ம என்ன கொடுக்கணும் அதுக்கு? காசு கொடுத்தா ஆசீர்வாதம் பண்ணும். அது ஆக்சுவலி என்ன பண்ணுது? நம்ம கிட்ட காசு காசு கேக்குது. ஆமா தானே? நம்ம கிட்ட யானை வந்து காசு கேக்குது. நம்ம காசு கொடுத்தாதான் அதை நம்ம தலை மேல கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுது. ஆமாவா இல்லையா? எஸ். கோயிலுக்கிட்ட போயிட்டு யானை கிட்ட பழம் கொடுத்தாங்களாம், வாழைப்பழம் கொடுத்தாங்களாம். பட் அந்த யானை ஆசீர்வாதமே பண்ணல. ஏன்? ஏன்னா காசு கொடுக்கல. அந்த யானைக்கு அந்த பாகன் வந்து பழக்கி வச்சுட்டாரு. யாராவது காசு கொடுத்தா நீ ஆசீர்வாதம் பண்ணு, நீ காசு வாங்கு, காசு கொடுத்தா நீ ஆசீர்வாதம் பண்ணு. பழம் எல்லாம் கொடுத்து வாங்கி சாப்பிட்டுருச்சு, ஆசீர்வாதமே பண்ணல. அந்த மேம் என்னடா இது நமக்கு ஆசீர்வாதமே பண்ணலையேன்ட்டு போயிட்டாங்களாம். போயிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு திரும்பி பார்த்தாங்களாம். யானை நின்னுட்டு இருந்தது. கோவிலுக்கு நேரா உள்ள ஒரு பெரிய யானை இருந்தது. கோவிலுக்குள்ள இருக்க யானை யாரு? விநாயகர் கடவுள். விநாயகர் கடவுள் எப்படி இருப்பாரு? தும்பிக்கையோட அவரும் ஒரு யானை தானே, அவரோட முகமும் யானை தானே. அவர் எப்படி இருப்பாரு? யானை மாதிரி தானே இருப்பாரு. விநாயகர் கடவுளும் ஒரு யானை மாதிரி தானே இருப்பாரு. அவரோட முகமும் யானை இருக்கும், தும்பிக்கை இருக்கும். அந்த வெளியில இருக்க யானை அதோட மொத்த திறனையும் மொத்த சக்தியையும் அந்த பாகன் கிட்ட கொடுத்திருந்தது. யார்கிட்ட கொடுத்திருந்தது? பாகன் கிட்ட. அதனால அது என்ன பண்ணுச்சு?
மத்தவங்க கிட்ட கையேந்தி நின்னுச்சு. ஆனா விநாயக பெருமான் அவரோட மொத்த சக்தியையும் தனக்குள்ள வச்சிருந்தார். வினா- விநாயக பெருமானோட தும்பிக்கை எங்க இருக்கும்? இப்படி வந்து அவரோட கையிலேயே தான் இப்படி வச்சிருப்பாரு. பாத்திருக்கீங்களா? எஸ். உங்களோட திறமையும் உங்களோட ஆளுமை சக்தியும் உங்களுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத நீங்க உணர்ந்து உங்களுக்குள்ளேயே வச்சு அத சக்சஸ்ஃபுல்லா நீங்க நடத்திட்டு போனீங்கன்னா you will win. இல்ல உங்களுக்கு என்னன்னே தெரியாது, உங்களுக்கு திறமையே தெரியாது, உங்களை ஆட்சி பண்றதுக்கு உங்களோட திறமைய வேற ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா you will stand like beg. நீங்க மத்தவங்க கிட்ட தான் கையேந்தி நிக்கணும். நம்ம அப்படி நிக்கணுமா? நம்மளோட திறமைய நம்ம தான் வெளி கொண்டு வரணும். கொண்டு வருவீங்களா? Yes or no? Yes. இங்க எல்லாரும் நிறைய பேர் பேசுனாங்கல்ல, சூப்பரா பேசுனாங்கல்ல, அவங்களுக்காக நம்ம ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாமா? எஸ். அவங்க மட்டும் இல்ல, இங்க இருக்க அத்தனை பேர்கிட்டயுமே திறமை இருக்கு. நீங்க எல்லாரும் வெளிய வந்து உங்க டேலண்ட நீங்க காமிக்கணும். காமிச்சீங்கன்னா நீங்க மேல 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 போவீங்க. நீங்க யாரையும் நம்பி இருக்க முடியாது, இருக்கவும் வேண்டாம். ஓகே? எஸ். நல்லா படிச்சு உங்க திறமைய வெளி காமிச்சு சூப்பரா ஷைன் ஆவீங்களா? எஸ். புரிஞ்சதா? Thank you.